Welcome to இல்லத்தரசி T N P S C. நான் உங்கள் பவி. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா திருக்குறள். திருக்குறள் குரூப் ஃபோரில் முன்னாடி கொடு பழைய சிலபஸ் படி இருபத்தஞ்சு அதிகாரம், இப்போ புது சிலபஸ் படி இருபது அதிகாரம். இருபது அதிகாரத்தையும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வீடியோவில் தனியாக ஒவ்வொரு அதிகாரத்தையும் தனித்தனியாக நான் பர்டிகுலராக போடுறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, திருக்குறள் இருபது அதிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி திருக்குறளோட அடிப்படையை மட்டும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போவோம். ஏன்னா திருக்குறள் கேட்குறதோட இப்போ திருக்குறளோட அதோட விளக்கங்களும் இல்லை திருக்குறளை பற்றியும் இல்லை திருவள்ளுவரை பற்றியும் கொஷின்ஸ் தான் இப்போ அதிகமாக கேட்குறாங்க. அதனால் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து திருவள்ளுவரும் திருக்குறளை பற்றியும் அடிப்படை என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் புக்கில் இருக்கிறத மட்டும் பார்ப்போம். அவுட் ஆஃப் சோர்ஸ் அப்புறமா தரேன் இன்னொரு வீடியோவில். குரூப் ஃபோரோட இன்ஃபர்மேஷன் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லத்தரசி T N P S C சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்றாம் நூற்றாண்டு. மனைவி பெயர் வாசுகி. ஊர் மயிலாப்பூர், சென்னை. சமயம் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் செஞ்ஞானபோதர், தெய்வப்புலவர், நாயனார், முதல் பாவலர், நான்முகனார், மாதனபங்கு பெருநாவலர், பொய்யில் புலவர், தேவர். இதை இப்போ கொஷின்ஸ் எப்படி கேட்கலாம்னா, திருவள்ளுவரின் வேறு பெயர்களின் பொருந்தாதது அப்படின்னு கேட்கலாம். கீழ்கண்டவற்றை தேர்ந்தெடுகன்னு சொல்லிட்டு. திருவள்ளுவரின் சிறப்பு: வள்ளுவர் கோட்டம் நுங்கம்பாக்கத்தில் உள்ளது. திருவள்ளுவரின் சிலை கன்னியாகுமரியில் உள்ளது. உயரம் நூற்றி முப்பத்தி மூணு அடி. தமிழகத்தில் மிக உயர்ந்த சிலையாகும். தமிழகத்திலே மிக உயர்ந்த சிலை அப்படின்னு திருவள்ளுவர் சிலை தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிமு முப்பத்தி ஒன்னை கொண்டு திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிடப்படுகிறது. கணக்கிடும் முறை கிமு முப்பத்தி ஒன்று தற்பொழுது நடக்கும் ஆண்டை கூட்டிக் கொள்ள வேண்டும். அதாவது இப்போ திருவள்ளுவர் ஆண்டு நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா முப்பத்தி ஒன்று கூட இப்போ என்ன வருஷம் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட முப்பத்தி ஒன்றை கூட்டினா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அதாவது அந்த முப்பத்தி ஒன்று கூட தற்போது நடக்கிற ஆண்டு. எப்போ கொஷின் கேட்டாலுமே திருவள்ளுவரின் தற்போது ஆண்டு எப்படின்னு கேட்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரூப் ஃபோரில் கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா முப்பத்தி ஒன்று கூட அந்த வருஷம் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அப்போ கூட்டினா என்ன வரும், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரும். இதே போல் தான் கணக்கிடணும். அடுத்து திருக்குறள். திரு கூட்டல் குறள் திருக்குறள். குறள் குறுகிய அடியை உடையது. ஏழு சீர்கள் கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது. ஏழு சீர்கள் கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது அப்படின்னா இப்போ சீ ஏழு சீர்கள் அப்படின்னா திருக்குறள் இப்போ எத்தனை சீர்களால் அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஏழு சீர்கள். இப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் இல்லையா? அப்போ அதில் எத்தனை ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும், ஏழு சீர்கள் வருதா? அதை தான் ஏழு சீர்கள்னு சொல்கிறாங்க. ஈரடி வெண்பாக்கள்னா முதலடி இரண்டாம் அடி. அடுத்தது திரு என்பது நூலின் அடைமொழியை குறிக்கும் அடையெடுத்த கருவியாகும் பெயர். திருக்குறள் சங்கம் மருவிய இலக்கியமாகும்.
சங்க காலத்துல இருந்தே இது வந்து என்ன இருக்கு, தோன்றியிருக்கு. திருக்குறள் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் என்று அழைக்கப்படுது. திருக்குறளை அறநூலுன்னு சொல்லலாம், நீதி நூலுன்னு சொல்லலாம்.
செய்யுளால் பெயர் பெற்ற நூல், அடியால் பெயர் பெற்ற நூல், பதினொன்று கீழ்கணக்கு நூலின் பெருமைகளை வாய்ந்த நூல். பதினொன்று.
திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களால் ஒரு அதிகாரத்திற்கு பத்து பாடலாக உள்ளது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் கொண்டது. அறத்துப்பால். அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். இயல். இயல்ல நாலு இயல் மொத்தம். பாயிரவியல் நான்கு, இல்லறவியல் இருபது, துறவியல் பதிமூணு, ஊழியல் ஒன்று. அதுக்கப்புறம் பொருட்பால் எழுபது அதிகாரங்கள். இயல் வந்து மூன்று இயல். அரசியல் இருபத்தி ஐந்து, அங்கவியல் முப்பத்தி ரெண்டு, ஒழியல் பதிமூணு. அடுத்தது காமத்துப்பால். காமத்துப்பாலில் இருபத்தி அஞ்சு அதிகாரங்கள். இருபத்தஞ்சு அதிகாரங்கள். இயல்கள் வந்து ரெண்டு இயல். என்னென்ன இயல்னா களவியல், கற்பியல். களவியல் வந்து ஏழு, கற்பியல் வந்து பதினெட்டு.
திருக்குறளின் உரையும் பதிப்பும். பழங்காலத்திலே திருக்குறளுக்கு உரை எழுதியவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருக்குறளுக்கு வந்து யாரெல்லாம் உரை எழுதியிருக்காங்க அப்படின்னு, இப்போ ஒரு பாட்டு எழுதியிருக்காங்கன்னா அந்த பாட்டில் வந்துட்டு நிறைய பேர் இப்போ அவங்கவுங்க வெர்ஷனில் எழுதுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திருக்குறளை திருவள்ளுவர் எழுதிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அதை இப்படி சொல்லலாம், கருத்து என்னமோ ஒன்று தான், ஆனால் ஒருத்தர் ஒருத்தவங்களும் அவங்கவுங்க பாணியில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மணக்குடவர் திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர். கொஷின் எப்படி கேட்கலாம்னா, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார் அப்படின்னா மண மணக்குடவர். நெக்ஸ்ட் வந்து தருமர், நச்சர், பரிதி, பரிமேலழகர். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களின் மிக சிறந்த உரை எழுதியவர் பரிமேலழகர். நிறைய பேர் பாடலர் எழுதியிருந்தாலும் அதில் சிறந்த உரை எழுதியிருப்பா, நல்ல பாடல் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் யாருன்னா பரிமேலழகர். அதுக்கப்புறம் திருமலையார், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்ட மலையாத்துவான் மகன் ம ஞானப்பிரகாசம். அடுத்தது திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள் மற்றும் மொழி. இப்போ திருக்குறளை வந்துட்டு நமக்கு தெரியுறதோட வெளிநாட்டுக்காரங்களை அதை படித்து பார்த்துட்டு சிறப்படைஞ்சு அதை வந்து இவ்வளோ கருத்துக்கள் இந்த ரெண்டு வரியில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நாட்டு மக்களும் அதை பெற்று பயனடையணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நிறைய பேர் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அது யார் யார், எந்த நாட்டில் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்றத பார்ப்போம்.
வீரமாமுனிவர் லத்தீன், ஜியு போப் ஆங்கிலம், ஏரியஸ் பிரான்ஸ்.
நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொருவரும் படிக்கும் போது தான் தெரியும். நமக்கு திருக்குறள் நமக்காக எழுதப்பட்டது, நம்ம தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு அப்படின்னும் போது அதோட அருமை நமக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனால் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களுக்கு அது தெரிஞ்சு அவங்க நாட்டு மக்கள் பயன்படணும் அப்படின்றதுக்காக அவங்க இந்த முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் எழுதி அதுக்கு விளக்கம் எழுதி அவங்க நாட்டு மொழியில் அவங்களுக்கு புரிகிற மாதிரி அந்த கருத்தை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அதுக்கே ஒரு பெரிய விஷயம்தான். நாலாவது டாக்டர் கிரவுல் ஜெர்மன், தால்சுதாய் கிரீஸ் கில்ஷோ அப்படின்ற உஷ் ருஷ்ய நாடு. ருஷ்ய நாடு அப்படின்றது இங்கே ரஷ்யா. திருக்குறளின் சிறப்புகள். பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல். திருக்குறளில் இடம்பெறாத சொற்கள் கடவுள், தமிழ், தமிழ்நாடு, மூவேந்தர், காவேரி, இமயம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, திருக்குறளில் நிறைய விஷயத்த சொல்லிருக்காரு திருவள்ளுவர். அது நம்ம எளிமையான புரிஞ்சுக்கிற முறையில். ஆனால் நீங்கள் யோசிச்சிங்களா, ஏன் திருக்குறளில் வந்துட்டு திருவள்ளுவர் வந்து கடவுளுன்ற ஒரு வார் வார்த்தையை பயன்படுத்தலை, தமிழுன்ற வார்த்தையும் பயன்படுத்தலை, தமிழ்நாடுன்ற வார்த்தையும் பயன்படுத்தலை? இதுக்கு வந்து திருவிக்கா வந்து ரொம்ப அற்புதமான ஒரு லைன் சொல்லிருப்பாரு. திருக்குறள் ஒரு மர மதத்தவருக்கோ ஒரு நிறத்தவருக்கோ ஒரு நாட்டவருக்கோ கிடையாது, அது பொதுமறை அப்படின்னு சொல்லிருப்பாரு. பின்னாடி அதுவும் பார்ப்போம். திருக்குறளின் இருமுறை வரும் அதிகாரம் தலைப்பு குறிப்பறிதல். எழுபத்தி ஒன்றாவது மற்றும் நூற்றி பத்தாவது அதிகாரம் ரெண்டு முறை வரும் குறிப்பறிதல் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பறிது, அதாவது ஒரு குறிப்பு எடுக்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது திருவள்ளுவர் அப்பயே சொல்லிருக்காரு. அதனால தான் நானும் சொல்கிறேன், நோட்ஸ் எடுத்து படிங்க அப்படின்ட்டு. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கே கூறிய அறிவுரை தான் திருக்குறள்.
அடுத்தது இங்கிலாந்து நாட்டு மகாராணியான விக்டோரியா நாள்தோறும் கண் விழித்ததும் முதலில் படிக்கும் நூல் திருக்குறளாம். இப்போ புரியுதா உங்களுக்கு? எம் ஒரு நாட்டோட மகாராணி ஒரு நாட்டையே ஆட்சி செய்கிறாங்க. அதுவும் இங்கிலாந்து நாட்டை ஆட்சி செய்கிறவங்க, இங்கிலாந்து நாட்டு அவங்க வந்து காலைல எழுந்தவுடன் கண் விழித்தவுடன் முதல் படிக்கும் நூல் எது அப்படின்னா திருக்குறள் தானா. அப்போது நம்மளோட திருக்குறள் அந்த நாட்டோட மகாராணிக்கு கூட புரியுது. ஆனால் நமக்கு நம்ம வந்து எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா, இதை படித்தா ரெண்டு கொஷின் வரும், நாலு கொஷின் வரும், மார்க்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக படிக்கிறோம். நீங்களும் படிக்கும் போது கொஞ்சமாச்சும் அதை புரிஞ்சு நேசிச்சு படிங்க. திருக்குறள் ஏழு என்னும் எண்ணிற்கு பெரியதும் தொடர்புடையது. திருக்குறள் ஏழு சீர்களால் அமைந்தது, வெண்பாக்களால் கொண்டது. ஏழு என்னும் எட்டு பெயர் எட்டு குறட்பாவில் வந்தது. அதாவது ஏழு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு எட்டு குறள்ல வந்திருக்குதாம். அப்போ நம்ம பார்த்தோம், தமிழ்லாம் வரல, கடவுள், மூவேந்தர் இந்த மாதிரிலாம் வரல. ஆனா ஏழுன்றதை எட்டு குறள்ல அவர் பயன்படுத்திருக்காருன்னா ஏழோட மகிமை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதிகாரங்கள் நூத்தி முப்பத்தி மூணு, அதன் கூட்டுத்தொகை ஏழு. ஏழு மொத்தம் குறட்பாக்களின் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது, இதன் கூட்டுத்தொகை ஏழு. அப்போ அதிகாரத்தை கூட்டினாலும் கூட்டு ஏழு வரும், குறளை கூட்டினாலும் ஏழு வரும். அப்போ ஏழோட மகிமை என்னன்னு இப்போ புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ரஷ்யா நாட்டில் அணி அணு துளைக்காத கிரஹாம்பல் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் வில்லியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. தமிழுக்கு கதி கம்பராமாயணமும் திருக்குறளும். அதாவது தமிழுக்கு கதி அப்படின்னு எது கேட்டால் கதி கம்பராமாயணமும் திருக்குறளும். இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தமிழுக்கு கதி அப்படின்னா கன கம்பராமாயணம், தி அப்படின்னா திருக்குறள். தமிழுக்கு கதி கம்பராமாயணமும் திருக்குறளும். நாலும் இரண்டும் அப் நாலும் இரண்டும் என்ன கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டானா, நாலு அப்படின்னா நாலடியார், இரண்டும் அப்படின்னா திருக்குறள். நாலடியார் ஏன் நாலும் சொல்றாங்கன்னா நாலு அடியை மட்டும்தான் அது கொண்டு வரும். இரண்டும் அப் திருக்குறள் அப்படின்ற ஏன் சொல்றாங்கன்னா இரண்டு அடியை கொண்டு மட்டும்தான் வரும். அதான் நாலும் இரண்டும் அது என அழைக்கப்படும் நூல் எதுனா நாலடியார் திருக்குறள். தமிழின் மாதினும் இனிய உயர்நிலை என்று அனைவராலும் பாராட்டப்பெறும் நூல் திருக்குறள். திருக்குறள் பத்து அதிகார பெயர்கள் உடைமை எனும் சொல்லில் அமைந்துள்ளது. அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, நாளுடைமை, அருளுடைமை, ஆள்வலியுடைமை, அறிவுடைமை, பண்புடைமை. அதாவது உடைமை அப்படின்னு முடிகிறது பத்து அதிகாரமாக கொண்டிருக்கான். திருக்குறளின் சிறப்பு பெயர்கள்: முப்பால், பொதுமறை, தமிழ்மறை, பெருநரை உலகப் பொதுமறை, உத்திரவேதம், தெய்வ நூல், வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், பொய்யாமொழி, இயற்கை வாழ்வில்லம், முதுமொழி. என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா திருக்குறளின் சிறப்பு பெயர்கள்னு கொடுத்துட்டு பொய்யாமொழி ஏன் கொடுத்துருக்காங்கன்னு? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது திருவள்ளுவரையும் திருக்குறளையும் பற்றிய கருத்து. வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்றவர் பாரதியார். நம்மளாம் திருக்குறளை சாதாரணமாக அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பாரதியாரோ இன்னும் நிறைய கவிஞர்கள்லாம் திருக்குறளை எப்படி போற்றி எழுதியிருக்காங்க அப்படின்ற ஒவ்வொரு வரியுமே ஒரு ஒரு மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இந்த வரியெல்லாம் கேட்டதுக்கப்புறம் இன்னும் நீ திருக்குறள் வந்து கஷ்டப்பட்டு தான் படிப்பேன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ உணர்ச்சி பூர்வமான ஒரு இரண்டு அடிகளை ஒரு வாழ்க்கையே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னும் போது அந்த வரிகளை நம்ம எப்படிலாம் பார்க்கணும், எப்படிலாம் படிக்கணும் அப்படின்றத இவங்களோட வரிகளை கேளுங்க. கண்டிப்பாக திருக்குறள் படிக்க இன்ட்ரெஸ்டே வரல மேம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக படிப்பீங்க. யாம் அறிந்த புலவர்களைப் போல், கம்பனைப் போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவைப் போல் இப்பூமிதனிலே எங்கும் பிறந்ததில்லை. பாரதியார். அதாவது பாரதியார் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்திலே கம்பனை போல் வள்ளுவனைப் போல் யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகம் என்றார் பாரதிதாசன். அதாவது திருவள்ளுவரை பெற்றதால் இந்த உலகமே வந்து பெருமை வாய்ந்ததா அப்படின்னு சொல்றாரு பாரதிதாசன். திருக்குறள் ஒரு வகுப்பவருக்கோ ஒரு மதத்தவருக்கோ ஒரு நிறத்தவருக்கோ ஒரு மொழியவருக்கோ ஒரு நாட்டவருக்கோ உரியதன்று. அது மதபன்வம் உலகப் பொது என்று திருவிக்கா கூறுகிறார். நான் முன்னாடியே சொன்னேன், திருக்குறள் வந்து ஒரு வகுப்பவருக்கோ ஒரு ம மதத்தவருக்கோ ஒரு நிறத்தவருக்கோ கிடையாது, அது பொது அப்படின்னு எவ்வளோ அழகா வந்து திருவிக்கா கூறியிருக்காரு. இதை ஏன் அவர் கூறியிருக்கான்னு என்னோட கெஸ்ஸிங். அதில் வந்து தமிழை பற்றி சொல்ல, கடவுளை பற்றி சொல்லலை, தமிழ்நாட்டை பற்றி சொல்லலை, இந்தியா பற்றி சொல்லலை, பொதுவான கருத்துக்களை முன் வச்சிருக்கார் வள்ளுவர். அதனால கூட திருவிக்கா வந்து இதை முன் வச்சிருக்கலாம். உலக நாகரீகம் முற்றும் அழிந்து விட்டாலும் கம்பரின் காவியமும் திருவள்ளுவரின் திருக்குறளும் இருந்தால் மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம். டாக்டர் கால்டுவெல். அதாவது உலகமே அழிஞ்சு போயிட்டாலும் ஆனால் கம்பனோட காவியமும் திருவள்ளுவரோட திருக்குறளும் இருந்தால் இந்த உலகத்தை மீட்டெடுத்துடலாம் அப்படின்றாரு. யாரு? கால்டுவெல். திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றிவிட்டால் தமிழ் மொழி ஒரு ஒரு மொழி இருப்பதாக உலகத்திற்கு தெரிந்திருக்காது என்றவர் கி ஆ பெ விஸ்வநாதன். இந்த மாதிரி இனிஷியல் கொடுத்து கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா நோட் பண்ணுங்க, கொஷினில் ட்விஸ்ட் அடிக்க இதுவும் ஒரு வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி பார்த்த கவிஞர்லாம் வந்துட்டு திருவள்ளுவரை பற்றி நல்ல அவ்வளோ புகழ்ந்து தள்ளியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவர் திருக்குறள் எழுதின விதம், அந்த ரெண்டடி ரெண்டடி கூட இல்லை, ஒன்னே முக்கால் அடி, அதில் இவ்வளோ சின்ன ஒன்னே முக்கால் அடியில் இவ்வளோ கருத்துக்கள் உலகத்துக்காக சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி. ஆனால் இங்கே ஒருத்தர் நம்ம தமிழையே எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாரு, அதில் திருக்குறளை எப்படி உயர்த்தி சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்ப்போம். தமிழ் அழகான சித்திரை வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டான். எப்படி தமிழ் வந்து வெள்ளித்தட்டான், திருக்குறள் அதில் வைக்கப்பட்ட தங்க ஆப்பிளாம். எப்படிப்பட்ட வரி பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளா இவ்வளோ யோசிச்சிருப்போமா அப்படின்னா கிடையாது.
தமிழோ என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது. அப்பப்பா எப்படிப்பட்ட வரி பாருங்க. டாக்டர் கிரவுல். அடுத்தது கம்பராமாயணத்தையும் திருக்குறளையும் தமிழுக்கு கதி என கூறியவர் யார் அப்படின்னு கொஷின் கேட்கலாம். யாரு? செல்வ கேசவராய முதலியார். அணுவை துளைத்து ஏழ்கடல் புகுட்டி குறுக்கே தரித்த குறள் என திருக்குறளை பாராட்டியது யாரு? ஔவையார். கடுகை துளைத்து ஏழ்கடல் புகுட்டி குறுக்கே தரித்த இடைக்கணார். திருக்குறளின் சிறப்பை பற்றி கூறும் நூல்கள். திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பழந்தமிழ் புலவர்கள் பாராட்டிய பாடிய நூல். திருக்குறளின் பெருமை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளை திருவள்ளுவர் பயன் என குறிப்பிட்டவர் நச்சினார்க்கினியார். மறைமலை அடிகள் கூறிய கருத்தானது கிறிஸ்துவருக்கும் முற்பட்ட ஆண்டுகள்
முற்பட்ட முப்பது ஆண்டுகள் என்பதை தற்போதைய திருவள்ளுவரின் பிறந்த ஆண்டை கணக்கிடும் தமிழ் புத்தாண்டு கொண்டாடுகிறோம். அதாவது தை இரண்டாம் நாள் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் திருவள்ளுவர் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே புக்கில் இருக்க சோர்ஸாக பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் அவுட் ஆஃப் சோர்ஸ் தான் கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை நான் கேதர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது போல் குரூப் ஃபோரோட அப்டேட் உடனே கொண்டு வந்து தெரிஞ்சுக்கினா மறக்காமல் இல்லத்தரசி டிஎன்பிஎஸ்சியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.